அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், எதிரிகள் எந்த இடத்தில் இருந்தாலும், வீடாக இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் அல்லது அலுவலகங்களில் இருந்தாலும், அவர் இருக்கும் இடத்தை விட்டு 15 நாட்களில் தலை தெறிக்க ஓடச் செய்யக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மாந்திரீக முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். எதிரிகள் என்பவர்கள் குடும்பத்தில் இருந்தாலும், வேறு பணியிடங்களில் இருந்தாலும், எவ்வளவு பெரிய பதவியில் இருந்தாலும் வெறும் 15 நாட்களில் ஓடச் செய்யக்கூடிய சக்தி படைத்த மூலிகை, அதை பயன்படுத்தும் முறை, இவற்றை பற்றி இன்று நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். எதிரிகள் எந்த இடத்தில் இருந்தாலும் அந்த இடத்தை விட்டு தலை தெறிக்க 15 நாளில் ஓடச் செய்யக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மூலிகை கொல்லைப்பள்ளி என்று அழைக்கப்படக்கூடிய ரகசிய மூலிகை. இந்த கொல்லைப்பள்ளி மூலிகையை ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை நேரத்தில் குளித்து முடித்து பிறந்த மேனியாக நின்று கொண்டு இந்த மூலிகைக்கு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தன குங்குமம் வைத்து மூலிகையின் சாபநிவர்த்தி மந்திரத்தை 101 முறை மட்டும் சொல்லிவிட்டு அதன் பிறகு இந்த மூலிகைக்கு படையல் வைத்து தூபதீபம் காட்டி ஆணிவேர் அறாமல் இந்த மூலிகையை பறித்து எடுத்து வந்து இதனுடைய வேரை மட்டும் நகமோ கூர்மையான இரும்பு ஆயுதங்களோ படாமல் நறுக்கி எடுத்து இளம் பனை மரத்திலிருந்து எடுக்கப்பட்ட ஓலையில் ஒரு ஆணியால் எதிரியினுடைய பெயரை, எந்த நபர் இருக்கும் இடத்தை விட்டு ஓட வேண்டுமோ, உங்கள் எதிரியாக இருக்கின்றாரோ அந்த நபரினுடைய பெயரை தலைகீழாக இந்த ஓலையில் ஆணியால் நன்றாக கீறி எழுத வேண்டும். அவ்வாறு எழுதி முடித்த பிறகு அந்த வேரினை இந்த ஓலையுடன் வைத்து கருப்பு நூலால் இறுக்கமாக சுற்றி அவருடைய பெயரை 11 முறை கூறி காற்று போகும் திசையில் இந்த ஓலையை தூக்கி எறிந்து விட வேண்டும். இவ்வாறு நீங்கள் தூக்கி எறிந்த பிறகு உங்களுடைய எதிரி உங்கள் வீட்டில் இருந்தாலும், தொழில் செய்யக்கூடிய இடத்தில் இருந்தாலும் அல்லது அலுவலகங்களில் இருந்தாலும் இந்த முறையை நீங்கள் செய்த பிறகு சரியாக 15 நாளில் இருக்கும் இடத்தை விட்டு எதற்காக ஓடுகிறோம் என்றே தெரியாமல் தலை தெறிக்க ஓடிவிடுவார்.